அனை அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஹரிப்பாட்டு. அநேகமா எத்தனாவது ஹரிப்பாட்டு இது இருபத்தி ஒன்னோ ஏதோ நினைக்கிறேன். ஸோ அந்த பாட்டு என்னன்னா, கால வேலை நாம உச்சாரித்தானாகி தோன்ஹி பச்சபாகி உத்தரதி ராமகிருஷ்ண நாம சர்வ தோஷஹரண ஜட ஜீவ தாரண ஹரி ஏக ஹரிநாமாச்சி திவ்வா உபமா தேவாசி திவா திவா கோணவாணி ஞானதேவா சாங்க ஜாலா ஹரிபாட பூர்வஜா வைகுண்ட சோப மார்க ஹரிமுக்கேமனா ஹரிமுக்கேமனா புண்ணியாச்சி மானனா கோணக்கரி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கால வேலை நாம உச்சாரித்தா நாகி தோன்ஹி பச்சபாகி உத்தரதி. கால வேலை, இந்த ஃபர்ஸ்ட் வரி ரொம்ப முக்கியம். கால வேலை நாம உச்சாரித்தா நாகி அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் வேலை அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எப்போதும் எந்த வேலையிலும் நீ நாமத்தை சொல்லலாம். ஸோ நான் இந்த வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் சொல்லணும், குளிச்சுட்டு தான் சொல்லணும், இந்த இடத்துல சொல்லக்கூடாது, இதை இதை செய்து கொண்டிருக்கும் போது நான் சொல்லக்கூடாது, நான் இப்போ வந்து வேற ஒரு ப்ராசஸ்ல இருக்கேன் அதனால சொல்லக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா காலமும் அவன் நாமத்தை சொல்லும் போது அது நற்காலமே. அவன் நாமத்தை சொல்லாத காலம் கெட்ட காலம்னு வச்சுக்கோங்க. அவன் நாமத்தை சொல்லிட்டா அது நல்ல காலம். ஸோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா அது நல்லது பண்ணிட்டு இருக்கேன், நாமத்தை சொல்லிக்கிட்டு நான் என்ன பண்ணாலும். ஸோ கால வேலை நாம உச்சாரித்தானாகி தோன்ஹி பச்சபாகி உத்தரவி. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் நேரத்திலும் எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு கதையை கூட கேட்டு நிற்போம். அதாவது வந்து ஒரு முனிவர் இருந்தார். முனிவர் வீட்டு எதிர்க்க ஒரு தாசி இருந்தால் அந்த முனிவர் என்ன பண்ணுவார் வந்து இந்த தாசி வீட்டுக்கு இத்தனை பேர் வந்துட்டு போறானே அப்படின்னு கணக்கெடுத்து எந்நேரம் அவளை திட்டிக்கிட்டே இருப்பார். நீ பாவத்துக்கு தான் போவ, நீ நரகத்துக்கு போவ அப்படின்னு பயங்கரமா திட்டுவார். அப்ப அவளுக்கு வந்து என்னடா நம்மளை நரகம் போவோம் நரகம் போவோம்னு முனிவர் சொல்றாரு, நம்ம கடைசியில நரகத்துக்கு போயிடுவோமா, நம்ம வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம நரகத்துக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏனும் ஏதேனும் எது உபாயம் இருக்கா அப்படின்னு தேடும்போது நாமம் சொன்னால் உபாயம் இருக்கு, அப்ப அது போதும். அப்ப அதுக்கு எந்த கண்டிஷனும் இல்லை, எப்போது வேணுமானாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் என்ன பண்ணாலும் எந்த நேரத்திலும் நீ நாமத்தை சொல்லும். அப்ப கால வேலை நாம உச்சாரித்தானாகி, அப்ப அவள் நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவள் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றாள். அவள் தேவதாசியாக இருந்து கொண்டு தாசி தொழிலை செய்து கொண்டிருக்கும் போதும் அவள் நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். இவர் வந்து நல்ல நல்லா காவி உடை கட்டிக்கிட்டு சுத்தமா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிட்டு அங்க கவனிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப ரெண்டு பேர் இருக்கிற சூழல் வேற. அவள் மனமோ நாமத்தில் இருந்தது, இவர் மனமோ அவளிடம் யார் வருகிறார் போகிறார் என்று கவனிப்பில் இருந்தது அப்படின்னு வந்தது. அப்போ இருவரும் இறப்பது போல் வருகிறது. இவளுக்கு வந்து வைகுண்டத்திலிருந்து ஆள் வந்துடுறான், இங்க யமதூதன் வர்றான். அவர் கேட்கிறார், ஏண்டா அவ என்னெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருந்தா, நான் வந்து பிரம்மச்சாரியா இருந்தேன், காவி கொட்டு இருந்தேன், பிரம்ம முகத்துல இருந்தேன், சந்தியாவந்தனம் பண்ணேன், ஆனா எனக்கு யமதர்மம் வந்திருக்கான், அவளுக்கு வைகுண்டத்துக்கு வந்திருக்கான், அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை அவள் நாமத்தை சொல்லி கொண்டிருந்தாள். அப்பல் அவள் சாகும்போதும் நாமத்தை சொன்னாள், எல்லா நேரத்திலும் நாமத்தை சொன்னதால் அது புனிதம். நீ நாமத்தை சொல்லாமல் என்னென்னமோ நீ வெளியில யாகம் யாகம் எதாம் பண்ணாலும் நீ உன்னுடைய மனம் நாமம் இல்லாமல் வேற எதையோ கவனித்துக் கொண்டிருந்த விளைவு நீ வந்து யமதூதராக வந்துட்டோம் அப்படின்னு சொன்னான். அப்போ அதுதான் இங்க சொல்றார். அப்போ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப சிம்பிளான, எளிமையான இது. அதாவது நான் என்ன பண்ண, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நீ குளிக்கலையா உற்று, நீ எதோ பண்றியா, தப்பு பண்ற மாதிரி தோணுதா பரவாயில்ல, நீ பொய் சொல்ற மாதிரி தெரியுதா பரவாயில்ல, ஆனால் பாவத்துடன் நாமத்தை சொல்லிக்கொண்டு நீ என்ன செய்யறியோ செஞ்சுட்டு வா, அது கண்டிஷனே கிடையாது. ஸோ கால வேலை நாம உச்சாரித்தா நாய் தோன்ஹி தோன்ஹி பச்சபாகி உத்தரதி அப்படின்னா இரட்டைகளிலிருந்தும் உத்தரவாதமாக நீ விடுபடுவாய். அப்ப நான் நீ நாமத்தை சொன்னாலே அவன் ஞான யோகி எல்லாம் அறிந்து தெளிந்து புரிந்து ஒன்றே என்று நினைத்து துவைதத்தை அறுப்பது போல இவன் நாமம் சொல்வது மூலியமாகவே அந்த நாமமாகவே மாறி அவனாகவே அது ஆகும்போது அனைத்தும் ஒன்றே என்று அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா போய் இரட்டைகள் அவனை விட்டு வெளியே சென்றுவிடும். ஆதலால் நாமத்தை சொல்லு. ஸோ கால வேலை நாம உச்சாரித்தா நாகி தோன்ஹி பச்சபாகி உத்தரதி ராமகிருஷ்ண நாம சர்வ தோஷஹரண ஜட ஜீவதாரண ஹரி ஏக. சர்வ தோஷஹரண, ராமகிருஷ்ணன் என்னும் நாமத்தை சொன்னால் எல்லா தோஷங்களும் போய். தோஷங்கள் ரெண்டு வகை. எனக்குள் இருக்கும் தோஷம் விருப்பு வெறுப்பு ஆசை அகங்காரம் போட்டி பொறாமை பயம் பதட்டம் ஏக்கம் அடிக்ஷன் அகங்காரம், இதெல்லாம் எனக்குள் இருக்கும் தோஷங்கள். வெளியிலிருந்து தோஷம் வரும், சூழல் மூலியமாக வந்து எனக்கு ஒரு வெளியிலிருந்து ஒரு கஷ்டம் வரலாம், புகழ் வரலாம், இகழ் வரலாம், நோய் வரலாம், நிந்தை அவமானம் வெளியிலிருந்து வரலாம். அப்ப வெளியிலிருந்து வர்ற தோஷங்கள்.
எனக்குள்ளே இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் கொல்லப்படும். நான் உன்னை பாதுகாத்துடுறேன். அப்படியே சொல்ல வந்து என்ன சொல்றாரு, உன்னை உன்னிடமிருந்தே உன்னை பாதுகாக்கிறேங்கிற மாதிரி ஒரு கவசத்தை போட்டுடுறேன், புல்லட் ப்ரூஃப். ஸோ வெளியில இருந்து எந்த தோஷமும் உன்னை தாக்காது, உனக்குள்ள இருக்கும் தோஷமும் உன்னை தாக்காது, நீ சுதந்திரமாக எந்த தோஷமின்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாமம் வந்து அப்படி ஒரு பியூரிஃபிகேஷனை கொடுக்குது. ஸோ அது வந்து புல்லட் ப்ரூஃபா இருந்து வெளியிலிருந்து வந்த தோஷத்தை தடுக்குது, உள்ள இருக்கிற தோஷத்தையும் மாற்றுகிறது, இல்லைன்னா அந்த தோஷம் இல்லாமல் செய்து விடுகிறது, இல்லைன்னா அந்த தோஷத்தை நாள் பாதிக்காமல் இருக்க செய்து விடுகிறது. அந்த அளவுக்கு அந்த நாமம் மகிமை இருக்கிறது. அதனால வந்து இதை பண்ணிப்பா, இது எப்படி அது அப்படின்னு, ஏன்னா நாம சொல்லணும்னு முடிவு பண்ண பிறகு ஓவராலாக ஆராய்ச்சி பண்ண முடியாது. பண்ண வரும், சொன்னது யாரு, எல்லாத்தையும் அனுபவிச்சு சொல்லிட்டார், அவ்வளவுதான். ஸோ அததான் இங்க வந்து ராமகிருஷ்ண நாம சர்வ தோஷகர்ம ஜட ஜீவ தாரண ஹரியேகன்னா ஜடமாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் நீ தாமச குணம் படைத்தவனாக, ஜடமாக, மிருகமாக, ஜீவரூபமாக, உயிரற்ற உயிரல்ல அனைத்துக்கும் ஒன்றே ஆனது அந்த ஹரி மட்டும்தான். அனைத்துக்கும் கதி அது மட்டும்தான். ஸோ நீ இவனுக்கு மட்டும்தான் இது சொந்தமானது, இவர் உயர்ந்தவர், நான்லாம் வந்து தாழ்ந்தவன், நான் வந்து ஜடத்தன்மையில் இருக்கிறேன், எனக்கு அறிவில்லை, எல்லாத்துக்கும் அவன் தான்ப்பா சமநிலையோடு இருக்கிறான். ஸோ அதனால வந்து அதை கவலைப்படாத. ஸோ உன் தோஷங்கள் அழிக்கப்படும், ஆதலால் நீ நாமத்தை விடாமல் சொல்லி கொண்டிரு. ஸோ ராமகிருஷ்ண நாம சர்வதோஷகரண ஜட தீவ தாரண ஹரியேக ஹரிநாமாசி ஜிவ்யா உபமா தேவாசி போனவானே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னென்ன அர்த்தம்னா, ஹரிநாமத்தை வாயால் உச்சரிங்கிறான். நம்ம சொல்லணும் அப்படியே மௌனமாக அந்தராமியாக உள்ளே உட்கார்ந்து கொண்டு அப்படியே வந்து வாயை அசைக்காமல் நாக்கை அசைக்காமல் கண்களை மூடிக்கொண்டு உள்ளே நாமம் செல்லுக்குள்ளே அப்படியே ஒலிக்க வேண்டும் அப்படின்னா வேண்டாம். வெளியில சொல்லு, வாயில சொல்லு, ராமா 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 கிருஷ்ணா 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 ராமா ராமான்ட்டு வெளியில சொல்லாது சூப்பரா இருக்கும். வெளியில சொல்லும்போது வந்து அந்த சப்தம் வந்து ஒரு மியூசிக்காக எனக்கு வரும், ரொம்ப வந்து உள்ள அது ஒரு இறுக்கமாயிரும், அது ஒரு கண்டிஷன் ஆயிரும். வெளியில சொல்லும்போது கண்டிஷனே இல்லை, அதான் முத வரியிலே அந்த கண்டிஷனே இல்லை. சும்மா வாயில சொல்லு போதும், எப்படி வேணா சொல்லு, நாமத்தை சொன்னா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படி நாமத்தின் சொல்பவனின் ஆனந்தத்தை எல்லாம் வர்ணிக்கவே முடியாதுங்கிறார். ஸோ அவனாட்டு ஜாலியா இருக்கிறான் நாமத்தை சொல்லிட்டு, எனக்கு என்ன கவலை, நான் நாமத்துல மூழ்கிட்டேன். ஒண்ணு இல்லை, ஒரு பாட்டை கேட்கறான், பாட்டுல மூழ்கிட்டான், என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல. அதே மாதிரி இவன் நாமத்தில் மூழ்கி விடுகிறான், என்ன நடக்குதுன்னே தெரியல, எது நடந்தாலும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லா தோஷமும் அவனால் மறைக்கப்படுகிறது, அவன் எல்லா தோஷத்தையும் கட் பண்ணிடுறான். நீ நாம சொல்ல சொல்ல உனக்கு சூழல் மாற்றி அமைக்கப்படுகிறது, தோஷங்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றன, உன்னுடைய மனம் திருத்தி அமைக்கப்படுகின்றன. ஆதலால் நீ உன்னுடைய துவைதங்கள் தொலைக்கப்படுகின்றன. எல்லாம் அவனுடைய வேலை. ஸோ நான் நாம மட்டும் சொன்னா போதும், அந்த ஆனந்தத்தை வர்ணிக்க முடியாது போன வாணி அப்படின்னா வர்ணித்தல். ஸோ ஆனந்தத்தைலாம் வர்ணிக்க முடியாது அப்படின்னு. அடுத்து என்ன, போன மணி ஞானதேவா சாங்க ஜாலா ஹரிப்பாட பூர்வஜா வைகுண்ட மார்க்க சோப அப்படிங்கிறார். ஸோ நான் சொல்லுகிறேன், இந்த ஹரிப்பாட்டில் நீ மூழ்கினா மூழ்கினான் பூர்வஜா வைகுண்ட மார்க்க சோபேன்னா சோபேன்னா ரிலாக்ஸ் ஆனாங்க, ஆனந்தத்தை அடைந்தார்கள். யாரு? பூர்வ ஜென்மத்தில், பூர்வஜா. ஸோ பூர்வ ஜென்மத்தில் நம்முடைய முன்னோர்கள், என்னுடைய முன்னோர்கள் அப்படின்னு பார்க்கும்போதுனா ஞானதேவு, துக்காராமன், நாம்தேவு, கோரக்கும்பர் அப்படி போன்ற என்னுடைய முன்னோர்கள் அனைவரும் இந்த நாமம் மூலியமாக தான் ஆனந்தமாக வைகுண்டத்துக்கு சென்றார்கள். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணு. இது ரெக்கார்டு. இது என்ன சொல்றாரு கடைசியில வந்து, நம்பலையா பார், ரெக்கார்டு பார், ஹிஸ்டரியை பார். அதெல்லாம் அவர் சொல்ல, உன்னுடைய முன்னோரை பார். ஆமா அப்படிதான் போன, அப்ப நீ அப்படிதானே போயாகணும், நீ ஏன் வந்து நாமத்தை விட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு அதை எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹிஸ்டரியாக அவர் சொன்னதே நம்ம கேட்கணும். இருந்தாலும் அவர் ஹிஸ்டரியை கொண்டு வர்றாரு நமக்காக. இந்தாப்பா நீ நம்ப மாட்ட, இருந்தாலும் பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், எத்தனை பேர் இருக்கான் உன் முன்னோர்களை பார், அவன்லாம் இதை வச்சுதான் போனானுங்க. அதனால் அதை அதை முழுமையான ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதையும் தாண்டி அதுதான் உண்மை அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல கால வேலை பார்க்காம நீ உச்சரித்து கொண்டிரு. உன் துவைதம் அழிந்துவிடும், உன் தோஷங்கள் அழிந்துவிடும், உன்னுடைய நீ ஜடமாக இருந்தாலும் ஜீவனாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ சொல்லு, அதுதான் ஒரே கதி. அடுத்து என்ன சொல்றாரு, நீ வாயனா சொல்லு, அப்படி சொன்னேன்னா உன்னுடைய ஆனந்தத்தை வர்ணிக்க முடியாது, அது ஒரு டேஸ்ட்டுப்பா. இத்தனை தோஷம் அவன் சொல்றான், தோஷம் போகுது, துவைதம் போகுது, எல்லாம் போகட்டும், அது எப்படி இருக்கும், அமிர்தம் மாதிரி ஒரு டேஸ்ட், அந்த ஆனந்தத்தெல்லாம் வர்ணிக்கவே முடியாது, அது ஒரு கிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் நம்பலையா, உன்னுடைய முன்னோர்களை பார், அவர்களும் இப்படிதான் வந்தார்கள், இதுக்கு மேல என்ன சொல்ல, ஆதலால் நாமத்தை சொல்லு, ஆனந்தமாக இரு அப்படின்னு இந்த பாடல் வரி சொல்லுகிறது. கண்டிஷனே இல்லை, இப்ப சொல்லலாமா அப்ப சொல்ல, கக்கூஸ்ல உட்காந்து கூட சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு காலம் வேலம் வேலை இல்லை அப்படிங்கிறதுல தெளிவா சொல்றாங்க. ஸோ இதுதான் எனக்கு என்னுடைய விளக்கம்.